இந்தியாவின் பதினெட்டாவது நாடாளுமன்றத்தை தேர்வு செய்வதற்கான தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பது நடைபெற்றது. தமிழ்நாடு உட்பட இருபத்தி ஒரு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் இந்த வாக்குப்பதிவு நடைபெற்றது. மொத்தமாக நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஜூன் நான்காம் திகதி வாக்குகள் எண்ணப்படுவதற்கு இன்னும் ஒன்றரை மாதங்கள் உள்ளன. அதுவரையிலும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் ஸ்ட்ராங் ரூம் எனப்படும் அந்த அறையில் பாதுகாக்கப்படும். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வேட்பாளர்கள் அவர்களின் முகவர்கள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டு கடும் பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய ஸ்ட்ராங் ரூம் அறைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்த நடைமுறைகள் அனைத்தும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டது. இந்த அறையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் எனப்படும் வாக்குப்பதிவு ஒப்புகைச்சீட்டு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்படும். ஒரு தொகுதிக்கு ஒரு ஸ்ட்ராங் ரூம் இருக்கும். இருநூற்றி இருபது காவல்துறை துணை இராணுவ படையினர் அடங்கிய மூன்றடுக்கு பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். மாவட்ட தேர்தல் அதிகாரி, அரசியல் கட்சி வேட்பாளர்கள், பிரதிநிதிகள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மையத்தை சுற்றி நூற்றி எண்பது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கும். ஸ்ட்ராங் ரூமில் ஒரே ஒரு கதவு மட்டுமே இருக்க வேண்டும். அறையில் ஏதேனும் மூடப்படாமல் இருந்தால் அவை செங்கற்களால் மூடப்பட்டிருக்க வேண்டும். இரட்டை பூட்டு அமைப்பு செய்யப்பட்டிருக்கும். அதில் ஒரு பூட்டின் சாவி அந்த அறையின் பொறுப்பாளரிடமும் மற்றைய சாவி மாவட்ட அலுவலர் பதவிக்கு குறையாத அதிகாரியிடம் இருக்கும். தீ மற்றும் வெள்ள பாதிப்பு ஏற்படா வண்ணம் அறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும். அந்த அறைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சிஏபிஎஃப் எனப்படும் மத்திய காவல் ஆயுதப்படையினரின் பாதுகாப்பு இருக்கும். அது மட்டுமல்லாது இருபத்தி நான்கு மணி நேர சிசிடிவி கேமரா கண்காணிப்பு இருக்கும். ஸ்ட்ராங் ரூம் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறை இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்கும். ஸ்ட்ராங் ரூம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து கண்காணிக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசிதழில் வெளியிடப்பட்ட அதிகாரி ஒருவர் காவல்துறை அதிகாரியுடன் இணைந்து பாதுகாப்பில் இருக்க வேண்டும். அந்த அறையில் தடையில்லா மின்சாரம் வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். இதற்காக மின்சார வாரியத்தின் தலைவரை தலைமை தேர்தல் அதிகாரி தொடர்பு கொண்டு உறுதி செய்யலாம். ஜெனரேட்டர்கள் அங்கு உள்ளதையும் உறுதி செய்ய வேண்டும். வாக்கு எண்ணிக்கை தினத்தன்று ஸ்ட்ராங் ரூம் திறக்கப்படும் போது வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் அந்த அறையின் சீல் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்த பின்னரே திறக்கப்படும். அந்த அறை திறக்கப்படும் நடைமுறையும் வீடியோவாக பதிவு செய்யப்படும்.